ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் JK பேசுகிறேன். என்னுடைய மனக்குறைகளை உங்களிடம் கொட்டிக் கொண்டிருக்கிறேன். என்ன செய்வது, யாரிடமும் சொல்லி நம்ம மனக்குறைகளை, அதாவது வயதாக ஆக இந்த கஷ்டங்கள் எல்லாம் என் கண் முன்னே தோன்றி கொண்டிருக்கிறது. அப்படி கொண்டுட்டு பிள்ளைங்களை அப்படியே வளர்த்து நான் கஷ்டங்களை எதையுமே பிள்ளைங்களுக்கு சொல்லி வளர்க்கலை. அதனால் அவங்களுக்கு தெரியல. பிள்ளைங்களை கூட நான் குறை என்னை இப்போது சொல்ல முடியும். இப்போது சரி, ஒரு ஒரு பிள்ளைங்க வந்து தாயை தகப்பனும் நம்மளை எப்படி கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கன்னு சொன்னால் தான், தெரிஞ்சால் தான் அவங்க நல்லா படிப்பாங்க, நல்ல வேலைக்கு போவாங்க. நான் அம்மாவை தாயை தகப்பனையும் நல்லபடியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினப்பாங்க. 2000த்துலலாம் அவர் இறந்துட்டார். எனக்கு 2000த்துலேருந்து பசங்களோட தனியாக தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. பிள்ளைங்க வந்து அதுலேருந்து தனியாக தான் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணுற வரைக்கும். அதுக்கப்புறம் நான் தனியாக இருக்கேன், அது வேறு பிரச்சனை. அது வரைக்கும் வந்து 2000க்கு அப்புறமும் சரி, இந்த பிள்ளைங்களும் எப்படி வளர்க்கணும், என்ன பண்ணணும். பெரியவன் ஒருத்தன் லவ் ஃபெயிலியரில் இறந்துட்டான். இன்னொரு பையன் கல்யாணம் பண்ணி குடும்பத்தோடு இருக்கான். பொண்ணும் குடும்பத்தோடு கல்யாணம் பண்ணி அவளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அவள் லைஃப்ன்னு அவள் தனியாக இருக்கா. மற்றபடி நான் தனியாக தான் இருக்கேன். ஏன்னா பிள்ளைங்க கூட போய் உட்காந்து மனசு கஷ்டம். ஏன்னா நான் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேங்க. இந்த கஷ்டங்கள் எனக்கு வேண்டாம், நான் நிம்மதியாக தனியாக இருக்கணும்னு நினச்சி தான் தனியாகவே இருக்கேன். ஏன்னா திருப்பி போய் உட்காந்து மீண்டும் ஒரு மகனுக்கு கல்யாணம் ஆகிட்டாலே மீண்டும் ஒரு புதிய லைஃப் ஆரம்பிக்கும் பாருங்கள். அது வேறு மாதிரியான ரூட். அது என்ன இருந்தாலும் அது வந்து வேறு மாதிரியான ரூட்டாக தான் இருக்கும். வந்து அந்த ரூட்டில் திருப்பி போய் உழண்டு கஷ்டப்பட நான் விரும்பலை. அதனால் நான் தனியான லைஃப்பில் தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். இப்போது நான் பிள்ளைங்களை விட்டு ஒதுங்கி தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்னன்னு கேட்டால், அந்த காலகட்டங்கள் அவர் இறந்ததுக்கப்புறம் அப்புறம் ஒரு ஒரு பேக்கர்ஸ் அண்ட் மூவர்ஸ்னு ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பித்து, அப்போ தான் நான் ஒரு ஒரு 35 வயசுக்கு அப்புறம் தான் அந்த உலகத்தை நான் நிமிர்ந்து பார்க்குறேன். என் பிள்ளைங்கள்லாம் 10th போனதுக்கப்புறம் தான் இதுதான் உலகமாக, இதுதான் வாழ்க்கையாங்கிற மாதிரி தெளிஞ்சு பார்க்குறேன். அதுக்கப்புறம் தெளிஞ்சு ஏதோ ஒரு கம்பெனி ஒன்று வச்சு எதை இப்போ வயிற்றுக்கு பசி இல்லாமல் சாப்பாடு வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். பிள்ளை அதை அவன் ஏதோ தனியாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் குடும்பம் நடத்திட்டு ஏதோ அவனும் ஓடிக்கிட்டு இருக்கான். மற்றபடி நானும் எதையோ இருந்துக்கிட்டு ஒரு அப்படி அப்படியே சுற்றி பற்றி ஓடிக்கிட்டு, பெரிய வாழ்க்கை இல்லைன்னாலும் இல்லை, பசி இல்லாத ஒரு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நான். எதுக்காக இதெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னா ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு கஷ்டத்தை சொல்லி வளங்க. தாய் அம்மா இப்படி கஷ்டப்படுறான்னு அப்பா சொல்லுங்கள், அப்பா இப்படி கஷ்டப்படுறாருன்னு அம்மா சொல்லுங்கள். அப்போ தான் அந்த பிள்ளைங்களுக்கு தெரியுங்க. நம்ம பிள்ளை மேலே வந்து எல்லா தவறையும் தூக்கி, நான் பட்ட கஷ்டம் நான் என் பிள்ளைங்கிட்ட என் கஷ்டத்தை காமிக்கலை.
காமிக்கலைன்னா சொல்லி வளர்க்கல. அம்மா இப்படிலாம் கஷ்டப்பட்டு உங்களை வளர்க்குறேன்ப்பா அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் ஏதோ ஒரு சமயத்தில் அதெல்லாம் சொல்லிடுங்க. இல்லைன்னா பிற்காலத்தில் இப்போ தான் நான் பாருங்கள் என் எவ்வளோ மனசு கஷ்டப்படுறேங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். இது என்னாட்டி யார்ட்டையும் சொல்லவும் முடியாது. அது ஏன் தப்புன்னு எனக்கு தோணுது. நம்ம சொல்லி வளர்க்காதது நம்ம தப்புன்னு. ஏன்னா என் வாழ்க்கை அப்படி இருந்ததுனால நான் சொல்லி வளர்க்கல. பிள்ளைய கஷ்டப்படுத்துக்காத, பிள்ளைங்களை நல்லபடியாக வளர்க்கணும், நல்லா படிக்க வைக்கணும், நல்லா பசி பட்டினி இல்லாமல் நல்லபடியாக 4 பேருக்கு மரியாதையாக வளர்க்கணும்னு நினச்சேனே தவிர, என் கஷ்டத்தை உணர்ந்து என்னை பிற்காலத்தில் அவங்க வச்சு கஷ்டத்தை உணர்ந்து மதிப்பு மரியாதையோடு அவங்க நம்மளை பார்க்கணுங்கிற இது என் பிள்ளைங்களுக்கு நான் என்ன கஷ்டப்பட்டேன்னு இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு சின்ன பிட்டு கூட தெரியாது. அதை பற்றி அவங்க யோசிக்கிறது இல்லை. எனக்கு இப்போல்லாம் அதெல்லாம் வேதனையாக இருக்குது. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு பிள்ளைங்களை வளர்த்தோம் கொண்டோம், ஏன் இந்த பிள்ளைங்க இப்படி இருக்காங்கலாம் நான் நினப்பேன். அது அவங்க மிஸ்டேக் இல்லை, என்னுடைய மிஸ்டேக் தான். இந்த மிஸ்டேக்கை நீங்களும் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு பார்ட் 1 பார்ட் 2ன்னு என் மன கஷ்டத்தை உங்களோட கொட்டி கொண்டிருக்கிறேன். தயவுசெய்து அம்மா வந்து அப்பா படும் கஷ்டத்தை சொல்லுங்கள், அப்பா வந்து அம்மா படும் கஷ்டத்தை சொல்லுங்கள். இன்று இருக்கிற பிள்ளைகளுக்கு சுத்தமாக எதுவுமே அவங்க கவலையப்படுறது கிடையாது. நீங்கள் சொல்லி வளர்த்தீங்கன்னா தான் எதையாவது கொஞ்சமாவது பிற்காலத்தில். ஆனால் சில பிள்ளைகள் வந்து இயற்கையிலே தாய் தகப்பனை அண்டியே இருக்காங்க. அதெல்லாம் இல்லை சுத்தமாக டோட்டல் அத்தனை மக்கள் அப்படி இருக்காங்கலாம் சொல்ல முடியாது. ஒரு சில பிள்ளைகள் என் அனுபவத்தில் நடந்ததை நான் உங்களிடம் சொல்கிறேன். ஒரு சில பிள்ளைகள் நல்லபடியாகவே இருக்காங்க. தாய் தகப்பனை பட்டு ஐயோ என் அம்மா இப்படி கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ பிள்ளைங்களை நான் பார்க்குறேன், பேட்டியில் பேசுகிறாங்க, அதில் சொல்கிறாங்க, இதில் சொல்கிறாங்க. வளர்ந்து இன்றைக்கி பெரிய சாதித்தவங்கெல்லாம் எல்லாம் தாய் தகப்பனை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் பார்க்குறேன், அதெல்லாம் இல்லைன்னு இல்லை. இருந்தாலும் ஒரு சிலர் என் மாதிரி வேதனைகள் படாமல் நீங்கள் ஒரு தெளிவாக இருக்கணுங்கிறதுக்காக இதை நான் உங்களிடம் சொல்லி கொண்டிருக்கிறேன். இதில் தவறு ஏதாவது என்ன இவ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டே இருக்காள், என்னுடைய தவறை நான் சுட்டி காமித்தால்தான் நீங்கள் ஒரு தெளிவடைய முடியும் இல்லையா? ஓ, இவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, நம்ம கொஞ்சம் வந்து இதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். ஏன்னா எதுவுமே வாழ்க்கையில் மற்றவங்க அனுபவம் தான் நமக்கு நல்லது கெட்டது எல்லாத்தையுமே காண்பிக்கிறது இல்லையா? அதுக்காக அதை சொல்கிறேன். தவறு ஏதாவது இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. நன்றி, வணக்கம்.